ஆடல் வல்லானின் திருவடிகளே சரண். அவர்களே, நாம் இன்று அஷ்டாஷ்டமூர்த்தங்கள்னு சொல்லக்கூடிய ஈசனுடைய அறுபத்தி நான்கு முகங்களில் முகலிங்க வடிவங்கிற மூன்றாவது வடிவத்தை பற்றி பார்க்க. உருவ வழிபாட்டிலே மிக எளிதாக இறைவனை அறிந்து பயன்பெறக்கூடிய ஒரு வடிவம் இந்த முக வடிவம். அதாவது முக வடிவம்னா அதிலே இருக்குது முகங்கள், நம்ம மனித முகங்களை போல முகங்கள் கொண்ட வடிவம், அழகு அமைப்பு. அது இந்த முக வடிவம் பார்த்திங்கன்னா ஒரு முகம் முதல் ஐந்து முகங்கள் வரை அமைவது மரபு. பொதுவாக வந்து ஒரு முகத்திலேருந்து ஐந்து முகம் வரைக்கும் நாம் பார்த்துருப்போம். அதில் பார்த்திங்கன்னா இது வந்து நாலு வகைப்படும். அதில் ஒன்று ஒரு வகை ஆட்டியம்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது வகை அனாட்டியம்னு சொல்லுவாங்க, மூன்றாவது வகை சுரேட்டியம், நான்காவது வகை வந்து சர்வசம் என்பனவா. இந்த ஆட்டியம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிவலிங்கத்தின் சிவபாகத்தில், சரியா, சிவலிங்கத்தினுடைய சிவபாகத்தில், விஷ்ணு பாகத்தில் இல்லை, சிவபாகத்தில் அந்த மேலே கூடிய மேலே இருக்கக்கூடிய அந்த நெருப்பு பாகத்தில் ஆயிரம் முகங்களோடையதாக இருக்கும். சின்ன சின்னதாட்டு ஒரு ஆயிரம் முகங்களை கொண்ட திருவையாறு, திருவெற்றியூர், திருவிடைமருதூர், கும்பகோணம் மற்றும் சில தலங்களில் இப்படிப்பட்ட அந்த ஆயிரம் சின்ன சின்ன ஆயிரம் இதை கொண்ட சகஸ்ர அமைப்பை கொண்ட முகங்களை கொண்ட முகம், சரியா. இது லிங்கம், அந்த கோடு கிடையாது. சின்ன சின்ன சிறு உருண்டை வடிவில் இருக்கக்கூடிய முகத்தை கொண்ட ஆயிரம் முகம் கொண்ட ஆட்டியம்னா முகம் உள்ளது, அனாட்டியம்னா எந்த முகமும் இருக்காது, சும்மா அப்படி லிங்கம் மாட்டிருக்கும். சுரேட்டியம் இது பார்த்தீங்கன்னா அந்த சிவலிங்கத்தின் பூசா பாகம் இருக்கு இல்லையா, நம்ம முகம் சிறு உருண்டைகளாட்டு அந்த ஆட்டியம்னா ஆயிரம் பாகம் பார்த்தோம். ஆனால் இந்த சுரேட்டியம்னா நூற்றி எட்டு சிறு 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 உருண்டைகளாட்டு நாலு சுற்று, ஒரு சுற்றில் இருபத்தேழு வச்சு நாலு சுற்று இருக்கும். அப்படி அதை வந்து சுரேட்டியம்னு சொல்லுவோம். இனி சர்வசம், சர்வசம் அப்படின்னா இது வந்து முழு உறுப்புகளை உடைய முகம். நம்ம ஒரு சின்ன சின்னதாக இல்லாமல் ஒரு முகத்திலே முழு உறுப்புகளை கொண்டதாக இருக்கும். இது வந்து ஐந்து முகம், நான்கு முகம், மூன்று முகம், இரண்டு முகம், ஒரு முகம்னு ஐந்து வகையாக இருக்கும். இதில் ஐந்து இப்போ ஐந்து முகலிங்கன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமுகலிங்கன்னு சொல்லுவாங்க. சென்டரில் இருக்கக்கூடியது, அதாவது நடுப்பாகத்தில் உச்சி, மேலே நடுப்பாகத்தில் உச்சியில் இருக்கக்கூடியது ஈசான முகம், கிழக்கு நோக்கி இருக்கக்கூடியது தத்புருட முகம், தெற்கு நோக்கி இருக்கிறது அகோர முகம், மேற்கு நோக்கி இருக்கிறது சத்யோஜாத முகம், வடக்கு நோக்கி இருக்கக்கூடியது வாமதேவம். இப்படி அஞ்சு. இது இது வந்து தென்னாட்டில் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில், வடநாட்டில் நாசிக்கல், கோதாவரி. இனி நான்கு முகலிங்கம். நான்கு முகலிங்கம் பார்த்தீங்கன்னா நடுப்பாகத்தில் வரக்கூடிய அந்த இது இருக்குல்ல, ஈசான முகம் மட்டும், ஈசான முகம் மட்டும் வராது. தத்புருடம் கிழக்கு வரக்கூடியது, தெற்க வரக்கூடிய அகோரம், வடக்க வரக்கூடிய வாமதேவம், மேற்க வரக்கூடிய சத்யோஜாதம் என்ற முகங்கள் முறையே அப்படி இது இந்த நான்கு முதல்ல. இது திருவானைக்கா, திருவதிகை, மதுரை, திருக்காளத்தி ஆகிய இடங்களில், வடநாட்டில் நேபாளம் பசுபதிநாத் கோயில்லையும் இந்த நான்கு முகலிங்கம் அமையப்பெற்றிருக்கு. இனி மூன்று முகலிங்கம் பார்த்தீங்கன்னா மூன்று முகலிங்கம் வந்து கிழக்கு, தெற்கு, வடக்கு திசை இருக்கும் முறையை. இந்த தத்புருடம், அகோரம், வாமதேவம். இந்த மேற்கு திசை மட்டும் இருக்காது. மேற்கு திசை இந்த மூன்று வாசல் கோயில் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, மேற்கு பக்கம் மட்டும் அடைச்சிருக்கும். மீதி மூன்று திசையும் திறந்து தான் வச்சுருப்பாங்க. அதான் சொன்னேன், தத்புருட முகம் அது கிழக்கு வரும், அகோர முகம் தெற்க வரும், வாமதேவ முகம் வடக்க வரும். இது வந்து கொஞ்சம் ரேரு, இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், முக்கியமான ஸ்தலங்களில் மட்டும்தான் இருக்கும். அடுத்து ரெண்டு முகலிங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கையும் மேற்கையும் மட்டும்தான் இருக்கும். கிழக்கு நம்ம இப்போ ஒரு விளக்கு கொளுத்துனால ரெண்டு பக்கம் திரி போடுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, கிழக்கு மேற்கும். ஒரு திருவிளக்கு கொளுத்துறோம்னா கூட அது பஞ்சமுக தத்துவம் தான். ஈசான முகம் சென்ட்ரலில் வர்றதுக்கு அதை எங்கே கொண்டு போடுவோம்னா ஈசான பகுதியில் போடுவோம். எப்படின்னா கிழக்குக்கும் வடக்குக்கும் நடுப்பக்கத்தில் போடுவோம் அந்த அஞ்சாவது திரியை. ஒரு விளக்கு கொளுத்துனா நான்கு திசை, நான்கு திசையில் ஒவ்வொரு திசையிலையும் ஒரு ஜோதி கொளுத்துறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. பொதுவாக வந்து கிழக்கு நோக்கி விளக்கு கொளுத்துறேன்னா மேற்க திரி போட மாட்டோம், விட்டுருவோம். அதே சமயத்தில் மேற்கு நோக்கி நாம் விளக்கு கொளுத்துறோன்னா மே முக்கியமாக ஒரு எண்பது சதவீதம் கிழக்கையும் ஒரு திரி போட்டு விளக்கு கொளுத்துவோம். அது இரண்டு முகங்களை குறிக்கக்கூடியது. எதெல்லாம் முகம்? கிழக்க தத்புருட முகம், மேற்க சத்தியோஜாத முகம், இப்படி ரெண்டு முகம். ஒரு முகலிங்கம்னா கிழக்கு நோக்கிய தத்புருட முகத்தை மட்டுமே உடையது, கிழக்கு நோக்கி மட்டும்தான் இருக்கும். இது ஒரு முகம். இது சார்வலிங்கம் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த ஐந்து நான்கு மூன்று ரெண்டு ஒரு முகலிங்கங்கள் பல வெளிநாட்டு அருங்காட்சியகங்களிலும் வைக்கப்பட்டிருக்கு, நம்ம ஊரில் கோயில்கள்லையும் இருக்குது. மூன்றாவது முகம் கோயில்களில் இரண்டு மூன்று ஐந்து முகலிங்கங்கள் கருவறையில் வைக்கும்போது நான்கு கோபுரங்களை உடைய கோயில்களாக இருக்கணும். ரெண்டு முகம், மூன்று முகம், நான்கு கோயிலாக வைக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நான்கு முகங்களை உடைய கோபுரங்களை கொண்ட கோயிலாக இருக்கும். இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை பார்த்தீங்கன்னா கோபுரம் நிறைய இருக்குது, புரிஞ்சா? அதே போல் நான்கு முகலிங்கங்களை மூன்று கோபுர வாயில்களுடைய கோயிலை தான் வைக்க முடியும். ஐந்து நான்கு முகம் எல்லாம் இருக்குன்னா அதுக்கு குறைஞ்சது என்ன செய்யணும், மூன்று கோபுரங்கள் இருக்கணும். இப்போ ஒரு மூன்று முக லிங்கம் எல்லாம் வைக்கணும்னா ரெண்டு கோபுர வாயில்கள். ஒரே ஒரு இப்போ ரெண்டு முகலிங்கம்னா ஒரு கோபுரம் இருந்தாலே போதும். ஒரு முகலிங்கத்துக்கும் கோபுரம். அது நம்ம சிற்ப சாஸ்திரத்தில் இருக்கக்கூடியது தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லுது இல்லையா? தென்னாட்டில் தென்னாட்டில் சிவாலயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சமுக அர்ச்சனை என்று ஒரே நேரத்தில் அஞ்சு சிவாச்சாரியர்கள் சுற்றி இருந்தது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா தெரியல, திருச்செந்தூர்ல எல்லாம் ஆறு தீபாரணை காட்டுவாங்க. திருச்செந்தூரில் இப்போ இந்த பச்சை திருவிழா எல்லாம் நடத்துவாங்க, சரியா? பச்சை திருவிழா எல்லாம் நடத்தும் போது ஆறு ஐயர் நின்று ஆறு திசையில் நின்றுட்டு ஆறு தீபாரணை ஒரேடியாக காட்டுவாங்க அந்த கற்பூரம். அதே போல் சிவன் கோயிலெல்லாம் அஞ்சு தீபாரணை காட்டுவாங்க. நான் சொன்னேன்ல, கிழக்க அப்படி அந்த திசையில் நின்றுட்டு ஒரே அஞ்சு அஞ்சு சிவாச்சாரியை சுற்றி நின்று கொண்டு ஐவகை மலர்களை கொண்டு அர்ச்சிப்பாங்க. அடுத்தது அஞ்சு திருவுருமேனியா நினைச்சு அஞ்சு பேரும் ஒரேடியாக என்ன செய்வாங்க, அந்த கற்பூர ஆராத்தியை காட்டுவாங்க. அன்பர்களே, இன்றைய அவரோட பயணம் எப்படி இருந்தது என்று கமெண்டில் பதிவு செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிரவும், லைக் செய்யவும், நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். அடுத்த வீடியோவில் நான்காவது முகத்தோட சந்திப்போம்.